பெறுவதற்கு அரிதான மனித தேகத்தை பெற்ற நம்மவர்களுக்கு வந்தனம். ஸோ நம்ம இன்னைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வள்ளலார் இனிஷியலாக சைவ சமயத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருப்பாரு. அதுக்கப்புறமா அவர் சுத்த சன்மார்க்கத்திற்கு வந்ததுக்கப்புறம் இந்த சமயங்களெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஏன் வள்ளலார் அப்படி சொன்னாரு அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாங்க. ஸோ சைவ சமயனாலே நால்வர்கள் தாங்க ஃபேமஸ்ஸு. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மாணிக்கவாசகர், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். ஸோ இவங்க தான் இந்த சைவ சமயத்தோட பேஸ்னே கூட சொல்லலாம். சரிங்களா? சைவ சமயம் சொல்லுகின்ற கடவுள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான். ஸோ நம்ம வள்ளலாருமே பார்த்தீங்கன்னா இனிஷியல் ஸ்டேஜில் வந்து இந்த சைவ சமயத்தில் இருக்கின்ற கடவுளான சிவபெருமானை பற்றி தான் நிறைய பாடல்கள் எழுதியிருப்பார். அதுக்கப்புறமா நமக்கு அவர் அந்த பேருபதேசத்தில் கடைசி அவர் சுத்த சன்மார்க்கத்திற்கு வந்ததுக்கப்புறமா 1873ல கொடுத்த பேருபதேசத்திலே அவரே சொல்லுவார், எனக்கு அப்போ ஸ்டார்டிங்கில் சைவ சமயத்தில் மிகப்பெரிய லட்சியத்தை வச்சிருந்தேன், அதுக்கப்புறம் அதெல்லாம் பொய்ன்னு தெரிஞ்சு அதெல்லாம் விட்டதுக்கப்புறம் நான் பெரிய லாபத்தை அடைஞ்சேன் அப்படின்லாம் சொல்லியிருப்பாரு. வள்ளலார் ஏன் இந்த சமய மதங்கள் காட்டுகின்ற கடவுளர்கள் எல்லாம் பொய் அப்படின்னு சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இந்த கடவுளர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா புராண கதைகளில் வருகின்ற கதாபாத்திரங்களை தவிர உண்மை அல்ல. ஆமாங்க. ஸோ இதற்கெல்லாம் சாட்சி வந்து வள்ளலார் சைவ சமயத்தில் இருந்தப்ப இயற்றிய பாடல்கள் தாங்க. ஸோ இதை அவர் பேருபதேசத்தில் அவரே சொல்லியிருப்பாரு, நான் எழுதின பாடல்களையும் மற்றவர்கள் எழுதின பாடல்களையும் ஒப்பிட்டு பார்த்தா அதுவே சாட்சி சொல்லிடும். ஏன்னா அப்போ எனக்கு அற்ப அறிவாக இருந்தது, அதனால இந்த சைவ சமயத்துலலாம் நான் லட்சியம் வச்சிருந்தேன் அப்படிங்கிறதையும் அவர் கன்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு. சரி, ஏன் வள்ளலார் இந்த மாதிரி சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, வள்ளலார் இனிஷியலாக எழுதின பாடல்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு புராண கதைகளில் வருகின்ற சிவபெருமான் கதாபாத்திரத்தை பற்றி தான் எழுதியிருக்காரு. ஒன்று பார்த்தீங்கன்னா திருவிளையாடல் புராணம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா பெரிய புராணம். ஸோ நம்ம இன்னைக்கு வீடியோவில் சில பாடல்கள் மட்டும் சாம்பிளுக்காக எடுத்து அனலைஸ் பண்ணி பார்ப்போங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து திருவிளையாடல் புராணம். ஸோ திருவிளையாடல் புராணத்தை யார் எழுதினான்னு பார்த்தீங்கன்னா பரஞ்சோதி முனிவர் அப்படிங்கிறவர் எழுதினாரு. இதுல பார்த்தீங்கன்னா 64 படலங்கள் வரும். அதாவது இதுல வந்து சிவபெருமான் ஒவ்வொரு அவதாரங்களாக எடுத்தாரு அப்படின்னு ஸ்டோரிஸ் வரும். ஸோ இந்த கதைகளில் வந்து நம்ம ரெண்டு படலங்களை மட்டும் இன்னைக்கு எடுத்து பார்ப்போம். ஒன்று வந்து நரியை பரியாக்கிய படலம், இன்னொன்று வந்து மண் சுமந்த படலம். இந்த நரியை பரியாக்கிய படலத்துல தான் வந்து மாணிக்க வாசகரோட ஸ்டோரி வருங்க. ஸோ இதை பற்றி வள்ளலார் வந்து சைவ சமயத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தப்ப மாணிக்க வாசகரை பற்றி பாடல் எழுதியிருப்பாரு. அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, வான் கலந்த மாணிக்க வாசகா அப்படின்னு மாணிக்க வாசகருக்கு தனியாக ஒரு அதிகாரமே எழுதியிருப்பாரு. ஸோ அதில் வந்து ஒரு பாடல் இருக்கும், அந்த பாடல் பாருங்க.
மாவகஞ்சேர் மாணிக்க வாசகருக்காய்க் குதிரைச் சேவகன் போல் வீதிதனில் சென்றனையே.
இதே மாதிரி பாடல் திருவாசகத்திலையும் இருக்கும், அந்த லைன்ஸை பாருங்க.
குதிரைச் சேவகன் ஆகிய கொள்கையும்.
இந்த பாடல் வரிகளை பாருங்க. குதிரை சேவகன் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாரு.
ஸோ இதை டீட்டெயில்டாக நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நரியை பரியாக்கிய படலம், அதுக்கப்புறம் பரியை நரியாக்கிய படலம், இதை ஃபுல்லாக படிச்சிங்கன்னா இந்த ஃபுல் ஸ்டோரி தெரிஞ்சுக்கலாம். ஸோ நான் உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வந்து குதிரை சேவகனாக வருவாருங்க. அதாவது இந்த நாட்டோட அரசன் வந்து மாணிக்கவாசகருக்கு நிறையா பொருள்களை கொடுத்து குதிரை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லுவார். நம்ம மாணிக்கவாசகர் என்ன பண்ணுவார்னா அந்த பொருள்கள் எல்லாம் செலவு பண்ணிடுவார். அதாவது இறைப்பணிக்காக செலவு பண்ணிடுவார். இதனால் வந்து கோபமடைஞ்ச அந்த நாட்டு அரசன் வந்து மாணிக்கவாசகரை ஜெயிலில் பிடிச்சி போட்டுருவார். ஸோ இதுக்கு அவரை சேவ் பண்ணுறதுக்காக நம்ம சிவபெருமான் என்ன பண்ணுவார்னா காட்டில் இருக்கிற நரிகள் எல்லாத்தையும் குதிரையாக மாற்றிக்கிட்டு சிவபெருமான் கூட இருக்கின்ற அந்த பூதகணங்கள் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வருவார். அதாவது ஒரு 1000 குதிரை வரும். இதில் வந்து நம்ம சிவபெருமான் வந்து ஒரு குதிரை மேலே உட்காந்துட்டு லீடராக வந்துட்டு இருப்பாரு. பின்னாடியே வந்து மற்ற குதிரைகள் எல்லாத்தையும் வந்து இந்த பூதகணங்கள் அப்படியே ஓட்டிட்டு வருவாங்க. ஸோ இதுதான் இந்த ஸ்டோரிங்க. ஸோ இந்த ஸ்டோரி எதில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா பரஞ்சோதி முனிவரால் எழுதப்பட்ட திருவிளையாடல் புராணத்தில் வருது. ஸோ வள்ளலார் சுத்த சன்மார்க்கத்திற்கு வந்ததுக்கு அப்புறமா தான் என்ன சொல்லுவார், புராணங்கள் எல்லாம் பொய் அப்படின்னு சொல்லிடுவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாணிக்க வாசகரே மனிதர் கிடையாது, அது வந்து பார்த்தீங்கன்னா திருவிளையாடல் புராணத்தில் வருகின்ற ஒரு கதாபாத்திரம் தான் இந்த மாணிக்க வாசகரே தவிர அது உண்மை அல்ல அப்படிங்கிற உண்மையும் நமக்கு வள்ளல் பெருமான் சுத்த சன்மார்க்கத்திற்கு வந்ததுக்கு அப்புறமா நமக்கு சொல்லியிருப்பாரு. ஸோ நெக்ஸ்ட் படலம் பார்த்தீங்கன்னா பிட்டுக்கு மண் சுமந்த படலம். இந்த கதையை பத்தி நிறைய பேர் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சிவபெருமான் பாண்டியன் மன்னன் கிட்ட வந்து பெரம்படி பெற்றார் அப்படின்னு ஒரு ஸ்டோரி இருக்கும். ஸோ இந்த ஸ்டோரி பத்தி வள்ளலார் வந்து சைவ சமயத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தப்ப பாடல் எழுதியிருக்காரு. அந்த லைன்ஸ் பாருங்க.
பிட்டுக்கும் வந்து முன்மண் சுமந்தாயென்பர், பித்தனென்ற திட்டுக்கும் சீரருள் செய்தளித்தாயென்பர், தீவிறகு கட்டுக்கும் பொன்முடி காட்டினின் ராயென்பர், கண்டிடன் மட்டுக்கும் வஞ்சகத் தெய்வமென் கோமுக்கண் மாணிக்கமே. பெண் சுமந்த பாகப் பெருமான் ஒருமாமேல் எண் சுமந்த சேவகன் போல் எய்தியதும் வைகை நதி மண் சுமந்து நின்றதும் ஓர்மாறன் பிரம்படியால் புன் சுமந்து கொண்டதும் நின் பொருட்டன்றோ புண்ணியனே.
சிமிலர் பாடல் பார்த்தீங்கன்னா திருவாசகத்திலையும் இடம் பெற்றிருக்கு. அந்த லைன்ஸை பாருங்க.
ஆங்கது தன்னில் அடியவர்க்கு ஆகப்பாங்காய் மண் சுமந்தருளிய பரிசும்.
ஸோ இப்போ தான் நம்ம நல்லா அனலைஸ் பண்ணி பார்க்கணுங்க. ஸோ வள்ளலார் வந்து அந்த திருவிளையாடல் புராணத்தில் வருகின்ற சிவபெருமான் கதாபாத்திரத்தை வச்சு தான் பாடல்லாம் நிறைய எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் அவர் சுத்த சன்மார்க்கத்திற்கு வந்ததுக்கப்புறம் இந்த புராணமே பொய் அப்படின்னு நமக்கு சொல்லிட்டாரு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய புராணம். பெரிய புராணத்தை எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா சேக்கிழார். ஸோ இந்த பெரிய புராணத்துல தான் வந்து 63 நாயன்மார்களோட ஸ்டோரி வருங்க. ஸோ இதுல மெயினாக ஒரு 3 ஸ்டோரி இன்னைக்கு பார்ப்போம். ஒன்று வந்து திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். ஸோ இவங்களுமே பார்த்தீங்கன்னா மாணிக்க வாசகர் மாதிரி மனிதர் கிடையாதுங்க. இவங்களுமே வந்து அந்த புராண கதைகளில் வருகின்ற ஒரு கதாபாத்திரம் தான். சரிங்களா? இவங்க நேம கதாபாத்திரமா வச்சு தான் தேவார பாடல்கள் எழுதியிருக்காங்க. ஸோ நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க பாடல் பெற்ற தலங்கள் அப்படின்னு. ஸோ கிட்டத்தட்ட 270 பாடல் பெற்ற தலங்கள் இருக்கு. ஆல்ரெடி நம்ம ஒரு பாடல் பெற்ற தலத்தை பத்தி வீடியோ போட்டிருக்கோம். ஸோ பார்க்காதங்க, அந்த வீடியோவை போய் பாருங்க. ஸோ இந்த திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் இவர்களை பத்தி வள்ளலார் பாடல் எழுதியிருக்காருங்க. ஸோ அந்த பாடலை பாருங்க.
சீரார் சண்பை கவுனியர்தம் தெய்வ மரபில் திகழ்விளக்கே தெவிட்டா துளத்தில் தித்திக்கும் தேனே அழியாச் செல்வமே காரார் மிடற்று பவளமலைக் கண்ணின் முளைத்த கற்பகமே கரும்பே கனியே என் இரண்டு கண்ணே கண்ணிற் கருமணியே ஏறார் பருவம் மூன்றில் உமை இனிய முலைப்பால் எடுத்தூட்டும் இன்பக் குதலை மொழி குருந்தே என் ஆறுயிரு கொருதுணையே பேரார் ஞான சம்பந்தப் பெருமானே நின் திருப்புகழைப் பேசுகின்றோர் மேன்மேலும் பெருஞ்செல்வத்தில் பிறங்குவரே. திருத்தகுசீர் அதிகை அருள் தலத்தின் ஓங்கும் சிவக்கொழுந்தின் அருட்பெருமைத் திறத்தால் வாய்மை உருத்தகுமை உணர்ச்சி வடி வாகிச் சைவ ஒளிவிளங்க நாவரசென்றொரு பேர் பெற்றுப் பொருத்தமுற உழவாரப் படைகை கொண்ட புண்ணியனே நண்ணிய சீர் புனித நேயன் கருத்தமர்ந்த கலைமதியே கருணை ஞானக் கடலே நின் கழல் கருதக் கருதுவாயே. தொன்மை பெருஞ்சுந்தரர்க்குத் தோழனென்று பெண்பறவை நன்மனைக்குத் தூது நடந்தனையே.
ஸோ இந்த பாடல்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வள்ளலார் சைவ சமயத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தப்ப எழுதின பாடல்கள். அதுக்கப்புறமா அவர் சுத்த சன்மார்க்கத்திற்கு வந்ததுக்கப்புறம் இந்த 63 நாயன்மார்கள் எல்லாம் மனிதர்கள் கிடையாது, அதெல்லாம் அந்த பெரிய புராணத்தில் வருகின்ற கதாபாத்திரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு மேலும் இன்னொன்று சொல்லியிருப்பார். என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இவங்க பாடல்கள் எழுதுவாங்களாம், அதுக்கேற்ற மாதிரி கோயிலெல்லாம் செட்டப் பண்ணுவாங்களாம், அதுக்கப்புறம் அந்த பாடலில் வருகின்ற அந்த இறைவனையே வந்து அங்கே சாமியாக காமிச்சிருவாங்களாம். ஸோ அப்படி அமைக்கப்பட்ட ஒரு கோயிலை பற்றி இன்னைக்கு பார்ப்போம். அந்த கோயில் பார்த்தீங்கன்னா வேதாரண்யம்ல இருக்கு. இந்த கோயிலோட வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கலியுகம் ஸ்டார்ட் ஆகும் போது இந்த வேதங்கள் எல்லாம் வந்து சிவபெருமானுக்கு இங்கிருந்து ஆபத்து அப்படின்ட்டு அவரை வந்து கைலாயம் அனுப்பிச்சு வச்சிருவாங்களாம். அனுப்பிச்சு வச்சுட்டு இந்த கோயில் கதவை பூட்டிடுவாங்களாம். ஸோ இது எப்பவுமே பூட்டியே இருக்குமாமா. அப்புறமா நம்ம திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரும் அந்த ஊருக்கு வருவாங்களாம். அப்போ அந்த மக்கள்லாம் இந்த மாதிரி சொன்னோன்னா சரி நாங்கள் பாடியே கதவை திறக்கிறோம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் பாடல் பாடி ஒருத்தர் பாடுவார், கதவு ஓப்பன் ஆகும்,
பண்ணின் நேர்மொழி யாழுமை பங்கரோ மன்னி நார்வலன் செய்ம்மறை காடரோ கண்ணி நாளுமை காண கதவினை திண்ணமாகத் திறந்தருள் செய்ம்மினே.
அதுக்கப்புறம் இன்னொருத்தர் பாடுவார், கதவு மூடிருமா.
சதுரம் மறைதான் துதி செய்து வணங்கும் மதுரம் பொழில் சூழ் மறைக்காற்றுறைமைந்தா இது நன் கிரைவைத் தருள் செய்க எனக்குன் கதவன் திருக்காப்புக் கொள்ளுங் கருத்தாலே.
ஸோ வள்ளலார் சுத்த சன்மார்க்கத்திற்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த புராண கதைக்கு மீனிங் என்ன சொல்றாருன்னு பாருங்க.
வேதாரண்யத்தில் கதவு திறக்கப்பட்டதும் மூடப்பட்டதும் யாதெனில் வேதப் பொருளை மறைத்ததும் திறந்ததும் எனக் கொள்க. உண்மையை விளக்கியது திறந்தது, மறைத்தது மூடியது.
இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வள்ளலார் இனிஷியல் ஸ்டேஜில், அதாவது இந்த சைவ சமயத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும் போது இந்த சைவ புராணமான திருவிளையாடல் புராணம், பெரிய புராணம் இதுல வருகின்ற சிவபெருமான் கதாபாத்திரத்தை தான் உண்மைன்னு நம்பிட்டு நிறைய பாடல் எழுதிட்டார். கிட்டத்தட்ட ஒரு 6000 பாடல் எழுதியிருப்பாரு. ஆனா அதுக்கப்புறம் அவர் சுத்த சன்மார்க்கத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரால் உண்மை அறியப்பட்ட வள்ளலார் இதெல்லாம் பொய் என்று கூறினார். சரிங்களா? அதை பல இடத்துல சொல்லியிருக்காரு. ஸோ அது என்னன்னு பார்ப்போம்.
வாலிப பருவம் தோன்றிய போதே சைவம் வைணவம் சமணம் பௌத்தம் முதலாக பல பெயர் கொண்டு பல பட விரிந்த அளவிறந்த சமயங்களும் அச்சமயங்களில் குறித்த சாதனங்களும் தெய்வங்களும் கதிகளும் தத்துவ சித்தி விகற்பங்கள் என்றும் அவ்வச்சமயங்களில் பல பட விரிந்த வேதங்கள் ஆகமங்கள் புராணங்கள் சாத்திரங்கள் முதலிய கலைகளெல்லாம் தத்துவ சித்திக் கற்பனை கலைகள் என்றும் உள்ளபடியே எனக்கு அறிவித்து அச்சமயாச்சாரங்களை சிறிதும் அனுட்டியாமல் தடை செவித்தருளினீர். அன்றியும் வேதாந்தம், சித்தாந்தம், போதாந்தம், நாதாந்தம், யோகாந்தம், கலாந்தம் முதலாக பல பெயர் கொண்ட பல படவிரிந்த மதங்களும் மார்க்கங்களும் சுத்த சன்மார்க்க அனுபவ லேச சித்தி பேதங்கள் என்று அறிவித்து அவைகளையும் அனுட்டியாதபடி தடை செய்வித்தருளினீர்.
ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா சன்மார்க்க பெரும்பதி வருகையிலையும் சொல்லியிருப்பார். அந்த லைனை பாருங்க.
இப்போது வருகிற நமது கடவுள் இதற்கு முன் சமய சாத்திர புராணங்களில் வந்ததாகச் சொல்லுகின்ற பல வகைப்பட்ட ஏற்பாட்டுக் கர்த்தர்கள், மூர்த்திகள், கடவுளர், தேவர், அடியார், யோகி, ஞானி முதலானவர்களில் ஒருவரல்ல.
ஸோ இந்த லைன்லேயே தெளிவாக சொல்லிட்டார் பாருங்க வள்ளலார். இப்போது வருகின்ற நமது கடவுள் இதற்கு முன் சமய சாஸ்திர புராணங்களில் வந்ததாக சொல்லுகின்ற கடவுள்களில் ஒருவர் அல்ல அப்படிங்கிறத சொல்லிட்டாரு. ஸோ வள்ளலார் மேஜராக என்ன புராணங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா திருவிளையாடல் புராணம், பெரிய புராணம். ஸோ இந்த மாதிரி புராண கதைகளில் வருகின்ற கடவுளர்களில் ஒருவர் அல்ல அப்படிங்கிறத தெளிவாக சொல்லி நமக்கு உண்மை கடவுளான அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் யார் அப்படிங்கிறதையும் நமக்கு அறிமுகப்படுத்தி வைத்தார் நமது வள்ளலார். ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா இன்னொரு திருவருட்பாலையே ஒரு பல பாடல்கள் இருக்கு. ஒரு ரெஃபரன்ஸ்க்கு ஒரு பாடல் பாருங்க. வேதங்கள், ஆகமங்கள், இதிகாசங்கள், புராணங்கள் இதெல்லாம் பொய் அப்படின்னு அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் அறிவித்ததாக வள்ளலார் சொல்றாரு. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா உரைநடை பகுதியில் என்ன சொல்றாருன்னு பாருங்க.
மாணிக்கவாசக சுவாமிகளும் 63 நாயன்மார்களும் மனிதரல்லர். தத்துவங்கள், தேவாரம், திருவாசகம் முதலியவைகள் மேற்குறித்தவர்கள் பாடியனவல்ல. சித்தர்கள் சில சித்திகளைக் குறித்து கற்பனையாய்ச் செய்த சரித்திரம். அதற்கு மேற்கொள் வேண்டுவதின் பொருட்டுச் சில பாடலுஞ் செய்து புராணத்தில் மேற்குறித்தபடி பெயரிட்டு அவர்கள் செய்ததாக பரிச்சயஞ் செய்ததே தவிர உண்மையல்ல. இவற்றிற்குரிய தாத்பரியங்களும் உண்மைகளும் சுத்த சன்மார்க்கத்தில் பகிரங்கமாய் இனி வெளிப்படும்.
ஸோ வள்ளலார் சொன்ன மாதிரி இதுதான் சுத்த சன்மார்க்க காலம். அவர் சொன்ன மாதிரி இந்த புராண கதைகளில் இருக்கின்ற உண்மைகள் எல்லாம் பகிரங்கமாய் வெளிப்பட்டு கொண்டுள்ளது. இனியும் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். ஓகேங்க, நன்றி. அடுத்த காணொலியில பார்ப்போம்.
தெய்வத்துக்கு கை கால் முதலியன இருக்குமா என்று கேட்பவர்க்கு பதில் சொல்லத் தெரியாது விழிக்கிறார்கள். இஃது உண்மையாகவே இருப்பதாகவே முன்னும் பின்னும் உள்ள பெரியவர்கள் என்று பெயரிட்டுக் கொண்டிருந்தவர்களும் உண்மையை அறியாது அப்படியே கண்ணை மூடிக்கொண்டு உளறியிருக்கிறார்கள். ஆனால் ஆதியிலே இதை மறைத்தவன் ஓர் வல்லவன். அவன் மறைத்ததை இதுவரைக்கும் ஒருவரும் கண்டபாடில்லை. அவன் பூட்டிய அந்த பூட்டை ஒருவரும் திறக்கவில்லை. இதுவரைக்கும் அப்படிப்பட்டவன் பூட்டிய பூட்டை உடைக்க ஒருவரும் வரவில்லை. அவைகளில் ஏகதேச கர்ம சித்திகளை கற்பனைகளாகச் சொல்லியிருக்கின்றார்கள். அதற்காக ஒவ்வொரு சித்திக்கும் 10 வருடம் 8 வருடம் பிரயாசை எடுத்துக்கொண்டால் அற்ப சித்திகளை அடையலாம். அதற்காக அவற்றில் லட்சியம் வைத்தால் ஆண்டவரிடத்தில் வைத்துக் கொண்டிருக்கின்ற லட்சியம் போய்விடும்.
ஆண்டவரிடத்தில் வைத்த லட்சியம் போய்விட்டால் நீங்கள் அடையப் போகிற பெரிய பிரயோஜனம் போய்விடும். அல்லது அதில் முயற்சி செய்து அவ்வளவு காலம் உழைத்து அந்த அற்ப பிரயோஜனத்தைக் கொண்டு அதனால் ஒரு லாபத்தை ஏகதேசமடைந்தால் முக்கிய லாபம் போய்விடும். ஆகையால் அவைகளில் லட்சியம் வைக்காமல் ஆண்டவரிடத்திலேயே லட்சியம் வைக்க வேண்டியது. முன் சொன்ன ஏகதேச சித்தி கற்பனை என்கின்றது. வாசகப் பெருவிண்ணப்பத்தாலும் இயல் வேத ஆகமங்கள் புராணங்கள் என்ற அருள் விளக்கமாலை பாசுரத்தாலும் உணர்க. மேலும் அதிற்கண்ட குறிப்பையும் தெரிந்து கொள்ளுங்கள்.
இயல் வேதாகமங்கள் புராணங்கள் இதிகாசம் இவை முதலா இந்திரஜாலம் கடையா உரைப்பார். மயல் ஒரு நூல் மாத்திரம்தான் ஜாலம் என அறிந்தார். மகனே நீ நூலனைத்தும் சாலம் என அறிக. செயலனைத்தும் அருள் ஒளியால் காண்க என எனக்கே திருவுளம் பற்றிய ஞான தேசிகமாமணியே. அயல் அறியா அறிவுடையார் எல்லாரும் போற்ற ஆடுகின்ற அரசே, என் அலங்கல் அணிந்தருளே. ஆடுகின்ற அரசே, என் அலங்கல் அணிந்தருளே.